கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு காத்திருந்தால் ஆசீர்வாதம் நிச்சயம் உண்டா அப்படிங்கிற தலைப்பில் நாம் இன்றைக்கு ஒரு சில காரியங்களை நாம் பார்க்கலாம். அதற்கு ஆதாரமாக வசனம் லூக்கா 4வது அதிகாரம் 14வது வசனம். பின்பு இயேசு ஆவியானவருடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவருடைய கீர்த்தி சுற்றிலும் இருக்கிற தேசமெங்கும் பரம்பிற்று. கர்த்தருக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அநேக வாக்குத்தத்தங்களை தந்திருப்பாங்க. அப்போது அது நிறைவேற காலதாமதம் ஆகும்போது நம்ம சோர்வடைந்து ஆண்டவரை விட்டு பின்மாறி போகிறதுக்கான காரியங்களை நினைத்து கொண்டிருப்போம். நம்ம வேதத்தை வாசிக்கும் பொழுது கூட அநேக காரியங்கள் நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் காத்திருந்தவர்களுக்கு அற்புதம் செய்திருக்கிறார் அப்படிங்கிறத நாம் அதை பார்த்தாலும் நமக்கு சில டைம் உற்சாகமாக இருக்குது, நம்ம போகிறோம் தொடர்ந்து அந்த பாதையில். ஆனால் சில வேளையில் கிவ் அப் பண்ணிய மாதிரி நம்ம யோசிக்கிறோம், பல காரியங்களை செய்கிறோம். ஆனால் இன்றைக்கு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையிலேயே அவர் காத்திருந்து அவர் எப்படி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆண்டவர் பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படி இந்த பூமிக்கு வராங்க. அது எபிரேயரில் நாம் பார்க்கிறோம். தேவனே உம்முடைய சித்தத்தை செய்ய நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிதாவாகிய தேவன்கிட்ட ஆண்டவராகிய இயேசுவானவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அப்போது அந்த மனித குலத்தின் மீட்புக்கு வேண்டி அவர் வராங்க இந்த பூமியை நோக்கி. அந்த மீட்புக்கென்று வரும் பொழுது அவர் சிறு வயதில் அவருக்கு அந்த திட்டங்கள் தெரியுது போல். அப்போ நம்ம பார்க்கிறோம் லூக்கா 2வது அதிகாரத்தில் அவர் 12 வயதான போது ஒரு பண்டிகைக்கு எருசலேமுக்கு அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போன போது அவங்க என்ன நினைக்காங்க அப்படின்னு சொன்னால், அந்த பண்டிகை முடிஞ்ச உடனே இவர் கூட இல்லை, பட் இவங்க ரிலேஷன்ஷிப்பில் இருக்க ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கூட இவர் வருவார் போல் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா தனியாக போயிட்டாங்க. இவங்க ஏசப்பா சொந்தக்காரங்க கூட வருவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு வீட்டுக்கு போனால் ஆளை காணல. அப்போது திரும்ப இவங்க எருசலேமுக்கு வராங்க. அப்போது பண்டிகை நடந்த இடத்துல பார்க்கும்போது ஏசப்பா அங்கே உள்ள போதகர் கூட பேசிட்டு வினாவிட்டு இருப்பதாக நம்ம வேதத்தில் நம்ம பார்க்கலாம். அப்போ அவர் அந்த சின்ன வயதிலே அவருடைய திட்டத்துக்கு நேராக அவர் கிரியை செய்கிறார். இதை நம்ம தெளிவாக பார்க்க முடியுது. ஆனால் பிதாவின் வேலை இன்னும் வரல.
அதான் வந்து உண்மை. அப்போது அந்த டைமில் வந்து மரியாள் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ஏன் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் சொல்லியார், நான் என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் இருக்க வேண்டியது என்று நீங்கள் அறியீர்களா அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், அதுக்கு அடுத்து நம்ம அந்த வசனத்தை வாசிக்கும்போது பார்க்கலாம், அவங்க வந்து தங்கள் பெற்றோருக்கு வந்து கீழ்ப்படிந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போடப்பட்டிருக்கிறது. அப்போ பிதாவாகிய தேவனுடைய வேலையில் வந்து கிரியை செய்யாமல் அவர் வந்து ஃபஸ்ட்டே கிரியை தொடக்கமே அவர் கிரியை செய்திருக்கிறார். ஏன்னா அவருடைய நோக்கம் வந்து அந்த மாதிரி இருந்திருக்கு. ஆனால் வந்து அதுக்கப்புறம் வந்து அவர் பிதாவானவர் அவருக்கு சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி காத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம அதுக்கடுத்து பார்க்கும்போது அவருடைய 30வது வயதில் தான் ஆண்டவர் வந்து ஊழியத்துக்கு அழைக்கிறார். அவருடைய நோக்கமே வந்து ஊழியம்தான். ஆனால் வந்து அவர் எவ்வளவு நாட்கள் காத்திருக்க வேண்டியதாக இருக்கிறது. இப்போ 12 வயதில் இந்த மாதிரி கிரியை செய்கிறத குறித்து நாம் பார்க்கணும். அதுக்கு அடுத்தும் 18 வருஷங்கள் வந்து காத்திருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ஒரு லாங் பீரியட் ஆஃப் டைம் வந்து எடுக்கப்படுது. அதனுடைய காரியங்கள் வந்து நாம் ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசித்துருக்கலாம், எனக்கு ஏன் இப்படி நடக்குது, நான் என்னுடைய நோக்கம் வந்து இதுதானே, பட் நான் வந்து இங்கே வந்து ஒரு தச்சன் வேலையை செய்து கொண்டிருக்கிறேனே, ஜனங்களை வந்து மீட்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசித்தாலும் பிதாவாகிய தேவனுடைய வேலை வந்து 30வது வயதில் தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லூக்கா 4வது அதிகாரம் 14வது வசனத்தில் இந்த பிசாசனுடைய சோதனை முடித்த பிறகு அவர் வெளியில் வரும்போது நம்ம பார்க்கிறோம், பின்பு இயேசு ஆவியானவருடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்ப போனார், அவருடைய கீர்த்தி சுற்றிலும் இருக்கிற தேசம் எங்கும் பரம்பிற்று அப்படின்னு. அப்போ அதுக்கப்புறம் என்ன, அவர் வேலை வந்த பிறகு சோதனையெல்லாம் முடித்த பிறகு அவர் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறாரு, அற்புத அடையாளங்கள் எல்லாம் செய்கிறாங்க. அதனால கீர்த்தி வந்து சுற்றிலும் இருக்கிற தேசம் எங்கும் பரம்பிட்டு. இப்போ முதல்ல செய்யும்போது அந்த 12வது வயதில் வந்து செய்யும்போது அங்கே போதகருமாரில் சுற்றி இருக்கிறவங்கள கூட அவர் மாறி மாறி பேசிட்டு ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு டிபேட் மாதிரி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யோசிக்கேன். ஆனால் குறிப்பிட்ட வேலை வந்தபோது சுவிசேஷங்களை பிரசங்கிக்கிறாரு, நிறைய பேர் வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க, இவருக்கு பின் செல்ல நிறைய பேர் ஆட்கள் வராங்க, ஜனங்கள் வந்து பரலோக ராஜ்யத்துக்கு நேராக நிறைய பேர் நடத்தப்படுறாங்க. ஸோ இது வந்து காத்திருந்து அதுக்கப்புறம் நடக்கிற ஃபேஸில் வந்து பயங்கரமான மாற்றம் தெரியுது. பட் காத்திருப்பு முன்பதாக அவர் கிரியை செய்தபோது அந்த அளவு மாற்றங்கள் தெரியலை. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டே உணர்ந்து அவர் அவ்வளோ நாட்கள் காத்திருந்தார். காத்திருந்த பலனையுமே அவர் பெற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை குறித்து பார்க்கிறோம். ஸோ இதிலேருந்து நாம் நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம் வந்து கடைபிடிக்க வேண்டிய காரியம் இந்த ஸ்டோரி மூலமாக என்ன அப்படின்னா எல்லாரும் தெரிந்தது தான். என்ன அப்படின்னா நம்ம காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏசப்பாவுக்கே காத்திருக்கணும் அப்படின்னு ஒரு நியமம் இருக்குமா, அவரை பின்பற்றுகிற நாமும் காத்திருக்க வேண்டியது அவசியமாக தான் இருக்கும். ஸோ இதுக்கு ஆண்டவருடைய கிருபையை தான் நம்ம நாடணும். இப்போ நம்ம கிருபையை நாடணும் அப்படின்னு சொன்னால் அவர் பலன் தருவார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ கழுகு போல் பலன் அடைந்து செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா இந்த காத்திருப்பின் காலகட்டத்தில் நாம் ஒரு பலனை நாம் வந்து பெற்றுக்கொள்ளணும். அப்போ தான் நம்ம வந்து பலன் அடைய முடியும். அந்த பலன் வந்து ஆண்டவர் தரணும். ஸோ நம்ம இந்த காலகட்டத்தில் வந்து சோர்ந்து போகும்போது நிச்சயமாக வந்து ஆண்டவருடைய பலனை ஆண்டவரே நீங்கள் தாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெபிக்கும்போது அந்த பலன் நமக்கு கிடைக்குது. அப்போ நம்மளுக்கு வந்து இன்னும் காத்திருக்க முடியும். அந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை பயங்கரமாக ஏற்படும். விசுவாசமும் பயங்கரமாக நம்மளுக்கு வந்து பெருகும். குறிப்பிட்ட நேரம் வரும்போது நிச்சயமாக வந்து ஆண்டவர் செய்வார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ளே வரும். ஆண்டவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம், ஏற்ற வேளை வந்தபோது பிதாவாகிய தேவன் கரெக்டாக காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலையும் அவர் குறிப்பிட்ட அந்த நேரம் வரும்போது நமக்கும் அற்புதங்களை செய்வார் என்று நாம் விசுவாசிப்போம். இப்போ ஆண்டவருடைய வார்த்தை வந்து உண்மை உள்ள வார்த்தை. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தை ஒழியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லியிருக்காங்க. நம்ம காத்திருக்கும்போது பயம் ஏற்படலாம், அது நிச்சயமாக நடக்குமா, ஒரு வேளை நடக்கலைன்னா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயப்படலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, வானமும் பூமியும் ஒளிந்தாலும் என் வார்த்தை ஒழியாதுன்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அப்போ அந்த வார்த்தையை குறித்து கர்த்தர் உண்மையாக நம்ம கூட வாக்குத்தத்தம் பண்ணியிருப்பார் அப்படின்னா அந்த வார்த்தை நிச்சயமாக நிறைவேறும்னு நாம் நம்பலாம். சங்கீதம் 12:6 நம்ம பார்க்கிறோம், கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். அதனால் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் நிச்சயமாக நம்பலாம். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் எப்படி ஆண்டவருடைய இயேசுடைய வாழ்க்கையில் அந்த காத்திருப்பு முடிஞ்ச உடனே அற்புதம் நடந்தோ நம்முடைய வாழ்க்கையிலையும் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம விசுவாசிப்போம். அது நிச்சயமாக நடக்கும். நம்ம காத்திருந்த ஆசீர்வாதங்களை நிச்சயமாக சுதந்திரிப்போம் என்று விசுவாசித்து கிரியைகளை நடப்பிப்போம். ஆமென்.